கருத்து கணிப்புகள் சீமான எதுவுமே செய்யாது. கள அரசியல்ல seeman எடுத்து வைக்க இஷ்யூவில் அவர் களத்துல மாற்றம் கொண்டு வர்றதுல மிகப்பெரிய ஒரு ஜம்பிங் அவர் வருவார். நான் சொன்ன பதினேழு சதவீதங்கிறது கண்டிப்பா சீமானுக்கு வரும். அந்த களம் அமையும் போது விஜய் வியாபார அரசியல் பண்றாரு, seeman சத்திய அரசியல் பண்றாரு, இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் போல்டா நிற்கிறாருங்கிறது சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். ஸோ இந்த கருத்து கணிப்புகளை ஒரு பார்வையில பார்த்துக்கிட்டு புறந்தள்ளிக்கிட்டு seeman தன்னோட அரசியலை தெள்ள தெளிவா எடுத்து வைப்பார். பாண்டே ஏமாறுவார். பலதரப்பட்ட கருத்து கணிப்புகள் வருது. இது களம் அமையல்ல, இன்னப்ரோப்ரியேட், சரியான சமயம் இல்லை. இந்த கருத்து கணிப்புல வர்றது அணிகள் அமைந்த பிறகு, இஷ்யூகள் அமைந்த பிறகு அப்படியே மாறி சீமானுக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருத்து கணிப்புகளை மீறி தான் seeman இதுவரை சாதிச்சிருக்கிறாரு. சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணாம கொள்கை அரசியல் பண்ணக்கூடிய சீமானுக்கு தேர்தல் களத்துல மக்கள் வந்து ஒரு பெரிய ஆதரவை கொடுக்குறாங்க. நீங்க கருத்து கணிப்புல வந்த ரியல் ஓட்டல்ல ஆஸ்பிரேஷனல் ஓட், அந்த ஆஸ்பிரேஷனல் ஓட் வந்து ரியல் ஓட்டா சீமானுக்கு வருது. அப்போ விஜய் அங்க கேண்டிடேட் போட்டு இதுல ஒரு நிலைப்பாட்டே எடுத்துக்கிட மாட்டார். அப்ப அவர் இன்னைக்கு கருத்து கணிப்புல வச்சு பேசுறது எப்படி முறையாகும், சரியாகும்? ரங்கராஜ் பாண்டேக்கள்லாம் இதை மனச்சாட்சியோட உண்மையை ஒத்து பார்க்கணும், ஒத்துக்கணும்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு இன்னும் ஆறு மாசத்துல வரப்போகுது. அதுக்கான சர்வே ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல்லையும் மற்ற தனியார் சேனல் எல்லாருமே வந்து சர்வே ரிப்போர்ட் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நாலாவது இடத்துலதான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த தேர்தலில் வந்து அவங்க எட்டு சதவீதம் எடுத்திருந்தாங்க. இந்த வரக்கூடிய தேர்தல்ல பதினேழு பர்சன்டேஜுக்கு அவங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு நீங்க கூட ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க. ஆனாலும் அந்த பதினஞ்சு சாரி பதினேழு பர்சன்டேஜ்ல வந்து அஞ்சு சதவீதம் தான் அது வாக்கா கன்வெர்ட் ஆகும்னு சொல்றாங்க சார்.
பலதரப்பட்ட சர்வேக்கள் வருது. ரெட்டிகள் சர்வே இருபது சதவீதம் வரை நாம் தமிழருக்கு வருதுன்னு அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. தினத்தந்தி சர்வே ஒரு பிரபல நிறுவனம், அருள்னு ஒரு அனலிஸ்ட் பண்ணது, நாலு விழுக்காடு வாக்கு தான் நாம் தமிழருக்கு வரும்னு சொன்னாப்புல. அது எட்டு விழுக்காடு வாக்காக வந்தது. ஸோ இந்த சர்வே இதுக்குள்ள நாம் தமிழரை வைக்கிறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலில் கமல்ஹாசனை விட தினகரனை விட நாம் தமிழர் seeman அதிகம் வாக்கெடுப்பார்னு யாராவது சர்வே சொன்னாங்களா? யாருமே சொல்லலை. தேர்தல் ரிசல்ட்டு எப்படி வந்தது? seeman ஆறு புள்ளி அஞ்சு நினைக்கிறேன், ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கெடுத்தார். கமல்ஹாசன் ரெண்டு புள்ளி ரெண்டரை சதவீதத்துக்கும் கீழே வாக்கெடுத்தார். தினகரன் ரெண்டரை சதவீதத்துக்கும் கீழே வாக்கெடுத்தார். ஆனால் யாராவது அந்த சர்வேல வச்சு நாம் தமிழர் ஒரு கட்சி போட்டியிடதா காட்டி அவர் இந்த ரெண்டு கட்சியோட விட தாண்டுவாருன்னு யாராவது காட்டியிருந்தாங்களா? இல்லை. ஆனால் seeman எப்படி ஆறு புள்ளி அஞ்சு வந்தார்? அதற்கு மக்கள் மத்தியில் காரணம் இருக்கு. seeman கிளாரிட்டியோட இரநூற்றி முப்பத்தி நாலு நின்னார். கமலஹாசன் சரத்குமாருக்கு நாற்பது கொடுத்து பாரிவேந்தருக்கு நாற்பது கொடுத்து ஒரு இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட முடியாத லெவலில் இருந்தார். விஜயும் அப்படி தான் இருப்போம். கமலஹாசனோட விஜய் மோசம். அடுத்து டிடிவி தினகரன் அறுபது சீட்டு தேமுதிகவுக்கும் கோகுல மக்கள் கட்சின்னு ஒரு யாதவர் சமூக கட்சிக்கு அந்த தம்பி எனக்கு வேண்டியவர். இப்போ எனக்கு தினகரன்ட்ட கான்டாக்ட் இல்லை, லட்சுமணங்கிட்ட சொல்லி அதுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தான்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போட முடியாத லெவலில் தினகரன் இருந்தார், இவர் கமலஹாசன் இருந்தார். அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போட முடியாத லெவலில் கமலஹாசனை விட பலகீனமான விஜயை வச்சு ஒரு கருத்து கணிப்பு நடத்துறது எந்த வகையில் அது முறையானது, சரியானது? முப்பத்தொம்போது பார்லிமெண்ட் தொகுதிக்கு கேண்டிடேட் போட முடியாத ஒரு விஜய், கமலஹாசனாவது முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்டுக்கு கேண்டிடேட் போட்டுட்டார். ஸோ கமலஹாசன் அளவு கூட கேண்டிடேட் போட முடியாத ஒரு வச்சு நீங்கள் சிஎம் கேண்டிடேட்டுன்னு வச்சு சர்வே பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? அன்னைக்கு ஒன்று புள்ளி ஒன்றில் ஆரம்பித்த சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டில் வந்திருக்காருன்னா எல்லா இடைத்தேர்தலும் நிற்கிறாரு, எல்லா தேர்தலும் இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டுறாரு. ஸோ இப்போ இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டு நிற்கிறதுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது. அது சந்தர்ப்பவாத அரசியல் இல்லைங்கிறது மக்கள் மத்தியில் அது காட்டுது. அந்த சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணாமல் கொள்கை அரசியல் பண்ணக்கூடிய சீமானுக்கு தேர்தல் களத்தில் மக்கள் வந்து ஒரு பெரிய ஆதரவை கொடுக்குறாங்க. ஸோ களம் அமையும் போது தான் சீமானுக்கு அந்த பலம் எழும்புது. விஜய் போன்றவங்களாம் இன்னெஜி இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன் மண்குதிரைன்னு வரும்போது நீங்கள் கருத்து கணிப்பில் வந்த ரியல் ஓட்டல்ல ஆஸ்பிரேஷனல் ஓட், அந்த ஆஸ்பிரேஷனல் ஓட் வந்து ரியல் ஓட்டாக சீமானுக்கு வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ துறையூரில் கருத்து கணிப்பு எடுங்க. துறையூரில் பறையர், தேவேந்திரகுல வேளாளர், அருந்ததியர் மூன்று சமூக மக்களும் சேர்ந்து ஒரு நாற்பது சதவீதம் வரை இருக்கிறாங்க. அந்த களத்துக்குள்ள களம் அமையும் போது seeman சொல்லுவார், ஐந்து ச ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை பறையருக்கும் தேவேந்திரகுல வேளாளருக்கும் உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லுவார். பிரியாரிட்டி ரிசர்வேஷன் அருந்ததியர் கொடுத்தது தப்புன்னு சொல்லுவார். அது என் மக்கள் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் கடும் பாதிப்புன்னு சொல்லுவார். நானே நெளிஞ்ச தட்டில் நாலு பருக்கையை வச்சுல சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்கிட்ட இருந்து அதை எடுத்து எப்படின்னு அருந்ததியருக்கு கொடுக்கலான்னு சொல்லுவார். அப்போ நாற்பது விழுக்காடு மக்கள் மத்தியில அருந்ததியர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி போவாங்க. கலைஞர் தான் நமக்கு தந்தாரு, நம்மளை வாழ வச்சாரு, ஸ்டாலின் தான் நமக்கு தந்தாருன்னு சொல்லும்போது அதைத்தான் அவங்க வந்து ஈரோடு கிழக்குலேயே வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அருந்ததியர்கள் வாழ்க்கையில அந்த கலைஞர் கொடுத்த அந்த இடஒதுக்கீடுக்கு பிறகு அருந்ததியர் சமூக சகோதரர்களுக்கு எவ்வளவு வளர்ச்சி கிடைச்சது, முக்கியத்துவம் கிடைச்சிங்கிறத ஸ்டாலின் முன்னிறுத்தினார். seeman பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் கடும் பாதிப்புங்கிறார். அப்போ துறையூர்ல நிற்கக்கூடிய நாம் தமிழர் கேண்டிடேட்டு ஒரு உடையாரா கூட இருக்கலாம், அல்லது வந்து ஒரு முத்தரையரா கூட இருக்கலாம். அவர் வந்து பறையர்கள்ட்டையும் தேவேந்திர குல வேளாளர்கிட்டையும் நாம் தமிழர் seeman தான் அஞ்சு விழுக்காடு உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு, கலைஞர் கொடுத்தது தப்புன்னு seeman சொல்றாரு, நீங்க எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு தப்புன்னு சொன்னாங்க, அதை வந்து மறுத்து கொங்கு வேளாளர் பிளஸ் அருந்ததியர்னு ஜெயிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரிதான்னு சொல்றாரு. seeman மட்டும்தான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தவறு, பறையர் தேவேந்திர வேளாளர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அப்போ இந்த இஷ்யூ இன்னைக்கு வந்து படித்த அருந்ததி படித்த தேவேந்திர குல வேளாளர் பறையர்கிட்ட ரீச் ஆகும். களம் வரும்போது எல்லாத்துக்கிட்டையும் அது ரீச் ஆகும். இதுல விஜய்க்கு நிலைப்பாடு எடுக்க முடியாது. சீமானுக்கு நிலைப்பாடு எடுத்தா அருந்ததியர் எல்லாம் ஸ்டாலின்ட்ட போயிடுவாங்க. ஸோ அருந்ததியர் நிலைப்பாடு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாருன்னா பிற மொழியாளர்கள் அருந்ததியர் உட்பட எல்லாரும் விஜய்க்கு எதிராக போயிடுவாங்க. அப்போ விஜய் அங்க கேண்டிடேட் போட்டு இதுல ஒரு நிலைப்பாட்டே எடுத்துக்கிட மாட்டார். அப்ப அவர் இன்னைக்கு கருத்து கணிப்புல வச்சு பேசுறது எப்படி முறையாகும், சரியாகும்? ரங்கராஜ் பாண்டேக்கள்லாம் இதை மனச்சாட்சியோட உண்மையை ஒத்து பார்க்கணும், ஒத்துக்கணும். இப்ப கருத்து கணிப்பு எடுப்பவங்கள தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு கட்சி ஒரு மண்டல தலைவருங்கிறவர் எனக்கு ஒரு நாற்பது தொகுதியில முப்பது தொகுதியில எடுத்து கொடுப்பாருன்னா அதுக்குள்ள பணத்தை கொடுத்தாருன்னா அவர் எடுத்து கொடுக்க தான் செய்வார். அந்த கருத்து கணிப்புல வர்றது களம் அமையதுக்கு முன்னாடி வரக்கூடிய கருத்து கணிப்பு, கட்சிகள் கொள்கைகளை சொல்றதுக்கு முன்னாடி வரக்கூடிய கருத்து கணிப்பு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு இருபத்தி ஒண்ணுல களம் அமைஞ்ச பிறகு சசிகலாவை சிறைச்சாலையில கொல்ல சதின்னு seeman சொன்னார். அதுக்கு முக்குலத்தோர் மக்கள் வந்து தினகரனே சொல்லல, seeman தான் போல்டா சொல்றாருன்னு இந்த கருத்தை seeman சொன்ன பிறகு அந்த மக்கள் வாக்கு வந்து மக்களவையில டிடிவிக்கு போட்டவங்க ஓரளவு சீமானுக்கு போட்டாங்க. பட் அதே மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓபிஎஸ் டிடிவிக்காக அண்ணாமலை முன்னிறுத்தின மாற்றங்கிறதுக்காக மோடிக்கு தான் போட்டாங்க. இருபத்தி ஆறுல அந்த மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்கிறது இருபத்தி ஆறுல களம் வரும்போது தான் தெரியும். seeman எல்லா இடத்துலையும் போய் தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களை காலி பண்றது எடப்பாடி பழனிசாமி தான். அதை காலி பண்ணிட்டு இப்ப தேவருக்கு பாரத ரத்னான்னு சொல்றாரு. அப்போ அவரு நாலரை வருஷம் என்ன பண்ணாரு? அப்ப இவங்களுக்கு காலி பண்ணதுக்காக தான் இதை பண்ணாருங்கிற கருத்தை seeman எடுத்து முன்வைப்பாரு. அது தேர்தல் களத்துக்குள்ளதான் அந்த கேண்டிடேட்ஸ் கொண்டு போகும்போது தான் அது மக்களுக்கு தெரிய வரும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு seeman சொல்றாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடி செய்தது பல சமூகங்களுக்கு செய்த துரோகங்கிறார். மன்னார்களுக்கு செய்த துரோகம், நாவிதருக்கு செய்த துரோகம், குயவருக்கு செய்த துரோகம், வேட்டுவ கவுண்டருக்கு செய்த துரோகம், ஊராளி கவுண்டருக்கு செய்த துரோகம், போயருக்கு செய்த துரோகம், ஒட்டருக்கு செய்த துரோகம், முக்குவருக்கு செய்த துரோகம், பரதவர்களுக்கு செய்த துரோகம், இப்படி ஆண்டி பண்டாரம் சமூகத்துக்கு செய்த துரோகம், யோகீஸ்வரருக்கு செய்த துரோகம், மலையர்களுக்கு செய்த துரோகம்னு அந்த மக்கள்கிட்ட போய் seeman ரீச் பண்ணி போ போதும் தான் அந்த களம் வந்து நமக்காக seeman தான் நிற்கிறாரு. மன்னார் நாவிதர் குயவர்களுக்கெல்லாம் seeman தான் கேண்டிடேட் கொடுக்குறாரு. போயருக்கு கூட கேண்டிடேட் போட்டிருக்கிறாரு. நாகர்கோயில்ல குயவரை போட்டிருக்கிறாரு. கோயம்புத்தூர்ல மன்னாரை போட்டிருக்கிறாரு. திருச்சியில மருத்துவரை போட்டிருக்கிறாரு. வேட்டுவ கவுண்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. ஊராளி கவுண்டரை அங்கீகரிக்கிறாரு. இப்படி வந்து முக்குவர் பரதவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறாருங்கிற அந்த நிகழ்வு வந்து seeman தான் நமக்கான தலைவர்னு போகும்போது அந்த தேர்தல் களம் வந்து மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். பொது தொகுதியில seeman தான் பறையர்களை நிறுத்தி இருக்கிறாரு. அது பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லி seeman வந்து பசும்பொன்னுக்கு போறதுல சில சிக்கல்களை சந்திச்சாருன்னதை தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அந்த மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது அதுல பெரிய மாற்றங்கள் வரும். இப்படி சீமானோட அரசியலுங்கிறது கள அரசியல். களத்துக்குள்ள அவர் கேண்டிடேட் போட்டு அந்த பிரச்சாரம் வரும்போதுதான் சீமானுக்கு அந்த தாக்கம் தெரியும். மேலும் சீமானுக்கு வாக்களிக்கிறவங்க நலிந்த பிரிவு மக்கள், ஏழை எளிய மக்கள். அவங்க கருத்து கணிப்புல சொன்னா எங்களுக்கு பிரச்சனை வரும்னு நினைப்பாங்க. அதனாலதான் தினத்தந்தி கருத்து கணிப்புல நாலு சதவீதம் போட்டாங்க. seeman எடுத்தது எட்டு சதவீதம் எடுத்தார். ஸோ கருத்து கணிப்புகள் சீமான எதுவுமே செய்யாது. கள அரசியல்ல seeman எடுத்து வைக்க இஷ்யூல அவர் களத்துல மாற்றம் கொண்டு வர்றதுல மிகப்பெரிய ஒரு ஜம்பிங் அவர் வருவாரு. நான் சொன்ன பதினேழு சதவீதங்கிறது கண்டிப்பா சீமானுக்கு வரும். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸோட வாக்குகளை கன்ஷிராம் பாணியில, நிதிஷ்குமார் பாணியில சீமானுக்கு கொண்டு வரும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தணுங்கிறதுல ஸ்டாலினுக்கு நிலைப்பாடு ஒண்ணு, எடப்பாடிக்கு நிலைப்பாடு ஒண்ணு. ஸ்டாலின் அல்லது எடப்பாடி கூட கூட்டணிக்காக எதுவுமே நிலைப்பாடு சொல்லாம இருக்கிறவங்க தான் விஜய். அப்படியே கூட்டணிக்கு வந்தாலும் இதுல ஒரு நிலைப்பாடு அவர் சொல்ல மாட்டார். இப்ப சொல்லக்கூடிய இந்த அரசியல் களம்ங்கிறது விஜயே எங்க கேண்டிடேட் நிற்கிறது மாதிரி கருத்து கணிப்பு சொல்லுவாங்க, அதே சொல்லுவாங்க. அது உண்மை அல்ல. விஜய் அங்க அருந்ததியரை விடுறாரா, விட்டு பறையர் தேவேந்திரர்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு seeman சொல்றது சரியா தப்பாங்கிறதுக்கு விஜய் என்ன கருத்து சொல்றாருங்கிறத வச்சுதான் அங்க துறையூர்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், முடிவாகும். ஸோ அந்த கருத்து கணிப்புகளுக்கு பெரிய வெயிட்டேஜ் கொடுக்காண்டா. அது சீமானை பொறுத்தவரை கருத்து கணிப்புகளை தாண்டி தான் கமலஹாசனும் தினகரனையும் மிஞ்சி வந்துட்டாரு. அதே மாதிரி இப்பவும் இருநூற்றி பத்து நாலுல seeman இருக்கிறாருன்னு சொல்லும் போது அந்த களம் அமையும் போது விஜய் வியாபார அரசியல் பண்றாரு, seeman சத்திய அரசியல் பண்றாரு, இருநூத்தி பத்து நாலுலயும் போல்டா நிற்கிறாருங்கிறது சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். ஸோ இந்த கருத்து கணிப்புகளை ஒரு பார்வையில பார்த்துக்கிட்டு புறந்தள்ளிக்கிட்டு seeman தன்னோட அரசியலை தெள்ள தெளிவா எடுத்து வைப்பாரு. பாண்டே ஏமாறுவாரு. பாண்டே நடத்தின நிறுவனம் தினத்தந்தி. தினத்தந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல seeman கிட்ட ஏமாந்தாரு, ஏமாந்தாங்க. இப்ப தினத்தந்தியில வேலை பார்த்த பாண்டே இருபத்தி ஆறுல ஏமாந்தார். ஸோ seeman போறது கள அரசியல், நூத்தி பதினேழு பெண்களோட பிரச்சாரம், இருபத்தஞ்சு டு முப்பது வயசு உள்ள இளைஞரோட பிரச்சாரம், பல சமூகங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இன்னும் பல வியூகங்களை எடப்பாடிக்கு எதிராக seeman வச்சிருக்கிறாரு. அதை எல்லாத்தையுமே seeman தூக்கி போடும்போது எடப்பாடி பலகீனப்பட்டு seeman பலம் பெறுவாரு. ஏற்கனவே ஒரு சதவீதத்துல இருந்த seeman எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் இன்னைக்கு எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்காரு. விளவங்கோட்டுல எடப்பாடி நாலாவது போனவாருன்னு எந்த கருத்து கணிப்பா சொல்லிச்சா? புதுச்சேரியில எடப்பாடி நாலாவது போவார், seeman மூணாவது வருவார்னு எந்த கணிப்பு கருத்து கணிப்பா சொல்லிச்சா? திருநெல்வேலியில எடப்பாடிக்கும் சீமானுக்கும் ஈக்குவல் ஓட்டு தான் வரும்னு எந்த கருத்து கணிப்பா சொல்லிச்சா? ராமநாதபுரத்துல எடப்பாடிக்கு சீமானுக்கு ஈக்குவல் ஓட்டு தான் வரும்னு எந்த கருத்து கணிப்பா சொல்லிச்சா? தென் மாவட்டத்துல பத்து மக்களவை தொகுதியில seeman எடப்பாடியோட அதிக ஓட்டு எடுப்பாரு, முப்பதாயிரம் ஓட்டு அதிகம் எடுத்திருக்காரு, இதை எந்த கருத்து கணிப்பா சொல்லிருச்சா? இதெல்லாம் கருத்து கணிப்பு அப்பாற்பட்ட விஷயம். எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, எடப்பாடி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டாருங்கிறத பலகீனப்படுத்தி தான் seeman எமர்ஜ் ஆகிறாரு. அந்த எமர்ஜென்சில எடப்பாடியால பாதிக்கப்படக்கூடிய பறையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, செம்முந்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, உடையார் அகமுடையார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, மீனவர் கிராமணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. இப்படி அவர் முக்கியத்துவம் கொடுத்து யாதவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. கோனேரி கோன் கோட்டை வந்து யாதவர் கோட்டைங்கிறதுன்னு அவரு தெளிவா பேசுறாரு. இப்படி பல இஷ்யூஸ் எல்லாம் முன்னெடுத்து கேண்டிடேட்டை நிறுத்தி தன் பிரச்சனைகளை களத்துல மக்கள் கிட்ட கொண்டு போகும்போது அது வந்து சீமானுக்கு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். கண்டிப்பா நான் சொன்ன பதினேழு விழுக்காடு சதவீதம் சீமானுக்கு உறுதியா வரும். சீமானும் உறுதியா இருக்கிறாரு, இருநூற்றி முப்பத்தி நாலு இருக்கிறாரு. இன்னொரு பலம் சீமானுக்கு என்னன்னா, எந்த கமலஹாசனையும் தினகரனையும் மதிச்சு சீமான ஒரு பொருட்டா நடிக்கலையோ அந்த கமலஹாசனும் தினகரனும் நாங்குநேரி, விக்கிரவாண்டி, வெள்ளூர்ல கண்டஸ்ட் பண்ணல, seeman கண்டஸ்ட் பண்ணினார். அப்ப மக்கள் சப்கான்சியஸ்ல அது பதியும். அந்த இருநூற்றி பத்து நாள் போடாதது, இந்த இடைத்தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணாதது சீமான கமலஹாசனோட மேல கொண்டு வந்துட்டு. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியிலையும் விஜய் கண்டஸ்ட் பண்ணாதது, கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு seeman விஜய் அடிக்கிறாரு. அதுதான் களத்துக்குள்ள தேர்தல் இதுல பண்ணுவாரு, அரசியல் வியாபாரிகள்னு பண்ணுவார். மேலும் விஜயால இருநூற்றி பத்து நாள் போட முடியாதது, இதுவும் சீமான உயர்த்தும். விஜய் சீமான்ல தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுங்கிறதுல ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ஒத்துக்குவாரா? அப்போ seeman களத்துக்குள்ள வந்து அதை கேட்பாரு. களத்துக்குள்ள அதுல வரும்போது ரெட்டியை மீறி, ஜான் நாயுடுவை மீறி இதை விஜய் பேச முடியாது. ரெட்டி நாயுடு கோவப்படுவாங்க. seeman அந்த கோபத்தை பற்றி ரெட்டி நாயுடு எல்லாம் seeman நீங்க கோவப்பட்டா கோ கோவப்படுங்கன்னு சொல்லிக்கிட்டு ஏன் கொள்கையில தெளிவா இருப்பேன்னு தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு கல்யாணம், தெலுங்கு மலையாளம் கன்னடம்னு seeman தெளிவா பேசுவார். அப்போ அந்த தமிழ் சமூகங்கள் மத்தியில சீமானுக்கு ஒரு எழுச்சி வரும். அடுத்து seeman ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டா போட போறாரு. அப்போ ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடும்போது இது பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடும்போது மாற்றம் மண்ணு அண்ணாமலை தலைமைக்காக மோடி பிரதமர்னு வந்த பிராமண சமுதாய வாக்குகள் டி நகர்லயும் மயிலாப்பூர்லயும் சீமானுக்கு தான் நம்பர் ஒன் நாட்டு அது வரும். அதே மாதிரி எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு எடப்பாடி கொங்கு வேளாளர் சமூக பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. இவர் பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள், பிரபாகரன், seeman, தீரன் சின்னமலை கவுண்டர், ஏழைகள்னு கிளாஸ் டிஃபரன்ஸை கொங்கு வேளாளர்கள் மத்தியில கொண்டு வந்து எடப்பாடிக்கு விழக்கூடிய கொங்கு வேளாளர்கள்ல ஏழை கொங்கு வேளாளர்கள், பணக்கார கொங்கு வேளாளர்கள், வயதான கொங்கு வேளாளர்கள், இளம் கொங்கு வேளாளர்கள், கொங்கு வேளாளர் பெண்கள்னு அதை மூணா பிரிச்சு seeman அந்த ஓட்டுல கணிசமா எடப்பாடியை பலகீனப்படுத்தி எடுப்பாரு. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புன்னு seeman சொல்றாரு. அதுல வன்னியர் ஓட்டுக்காக ஸ்டாலினும் கடுமையா வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி எடப்பாடிக்கு நிலைப்பாட்டுல தான் ஸ்டாலினும் போனாரு. seeman அது தவறுன்னு அடிக்கிறார். அப்போ அது தவறுன்னு நினைக்கக்கூடிய மக்கள் மத்தியில சீமானுக்கு ஆதரவு வரும். இது என்ன களத்துக்குள்ள போய் சேரல. இப்படி நான் ஒரு குறிப்பிடத்தக்க இஷ்யூஸ் தான் சொன்னேன். இன்னும் எக்கச்சக்க இஷ்யூஸ் seeman வச்சிருக்கிறார். இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு seeman சொல்றாரு. விஜய் திமுக அல்லது அண்ணா திமுக கூட கொள்கை எதிரிக்கு எதிராட்டோ அல்லது அரசியல் எதிரிக்கு எதிராட்டோ கூட்டணி போறதுக்காக இலவசங்களை பற்றியே பேசல. இப்ப இப்படி எல்லாமே அது வெளியே வரும். இப்ப எல்லாமே கொடநாடு கொலையை பற்றி விஜய் பேசல, seeman பேசுறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு. இதெல்லாம் களத்துக்குள்ள கேண்டிடேட் போட்ட பிறகுதான் மக்களுக்கு ரீச் ஆகும். அப்ப seeman கொள்கையோட நிற்கிறாரு, விஜய் அரசியல் வியாபாரியா நிற்கிறாருன்னு சொல்லும் போது விஜய் இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், கமலஹாசன் மாதிரி ஒரு மண் குதிரையா நிற்கிறாருன்னு சொல்லும் போது seeman அதுல எமர்ஜ் ஆகி வருவார். இந்த கருத்து கணிப்புங்கிறது பலதரப்பட்ட கருத்து கணிப்புகள் வருது. இது களம் அமையல்ல, இன்அப்ரோப்ரியேட், சரியான சமயம் அல்ல. இந்த கருத்து கணிப்புல வர்றது அணிகள் அமைந்த பிறகு, இஷ்யூகள் அமைந்த பிறகு அப்படியே மாறி சீமானுக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருத்து கணிப்புகளை மீறி தான் seeman இதுவரை சாதிச்சிருக்கிறாரு. இருபத்தி ஆறுலயும் சாதிப்பார்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.